நீட் விலக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கு. சென்னையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம். இரண்டாம் உலகப்போரின் எண்பதாவது ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்க வருமாறு பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் புதின் அழைப்பு. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் இறுதி ஊர்வலத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு. திருப்பதி காட்பாடி இடையே ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரட்டை தொடர்வண்டி பாதை அமைக்க நடுவண் அரசு ஒப்புதல். அமலாக்கத்துறை வழக்கில் தலைமறைவாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சென்னை நீதிமன்றத்தில் முன்னிலை. நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி குறித்து பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த வாய்ப்பு. தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் மாநில எல்லைப் பகுதியில் கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டுள்ளதாக மாவோயிஸ்டுகள் எச்சரிக்கை. ஆளுநர் ரவிக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்த வெற்றி என சித்தராமையா வரவேற்பு. பிரான்சிடமிருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் வானூர்திகளை அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவில் வாங்க இந்தியா முடிவு. தொடர் விடுமுறை காரணமாக சென்னையிலிருந்து இன்று முதல் ஆயிரத்து அறுநூற்று எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்து துறை தகவல்.